நண்பர்களே, இப்ப தரமான நியூஸ் ஒன்று சிக்கி இருக்குதுங்க. அது என்ன நியூஸ்னா, dhanushும் ஐஸ்வர்யாவும் இப்ப டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது dhanush பண்ற லீலைகள், dhanush பண்ற சின்ன சின்ன தப்பு அதெல்லாம் வந்து ஐஸ்வர்யாவுக்கு கிடைச்சிருக்குதுங்க. உடனே ஐஸ்வர்யா, dhanush நீ அமைதியா இருந்துக்க, நீ பண்ணதுக்கெல்லாம் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போனோன்னா dhanush அப்படிங்கிற ஒரு நடிகரே இல்லாத மாதிரி மக்கள் பண்ணிடுவாங்க, அதனால நீ அமைதியா இருந்துக்க அப்படின்னு ஐஸ்வர்யா dhanushஐ மிரட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, dhanush இருந்துகிட்டு, ஐஸ்வர்யா எங்க என்ன பத்தி உனக்கு சீக்கிரம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு, நீ மக்கள்கிட்ட சொல்லு, ஏதாவது நான் மக்கள்கிட்ட நான் பாத்துக்கிறேன், முடிஞ்சா நீ சொல்லு அப்படின்னு dhanush வந்து ரிப்ளை கொடுத்துருக்காருங்க. அது என்னன்னா, dhanush இந்த 3 படத்துல நடிச்சார்ல, வைதீஸ் கொலவரி பாட்டு பாடினார், உங்க எல்லாத்துக்குமே தெரியுங்க. அந்த வைதீஸ் கொலவரி பாட்டுல வந்து அந்த பொண்ணுங்களை வந்து கேவலப்படுத்தி, ஏமா இப்படி பண்றீங்க, பசங்க நல்லா இருந்தாலே பொண்ணுங்க உங்களுக்கு பிடிக்காதா, பசங்க நல்லா இருக்கவே விட மாட்டீங்களா அப்படின்னு பொண்ணுங்களை மட்டம் தட்டி பேசியிருப்பாருங்க. அதை பார்த்த நிறைய பொண்ணுங்களாம் வந்து ஐஸ்வர்யா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, என்னம்மா உன் ஹஸ்பண்ட் dhanush இப்படி பொண்ணுங்களை கேவலப்படுத்தி பேசுறாரு, இதெல்லாம் நீ கண்டிக்க மாட்டியா அப்படின்னு பொண்ணுங்க வந்து dhanushோட ஒய்ஃப்ட்ட பேசியிருக்காங்க. அதுக்கு ஐஸ்வர்யா இருந்துகிட்டு, விடுங்க, அவங்க வந்து பொண்ணுங்க சின்ன சின்ன பண்ற தப்புகளை தான் சொல்றாங்க, ஆனா பசங்க பண்ற தப்புகளை முழுசா நம்ம சொன்னோம்னா அது வந்து பெரிய விஷயமாயிரும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லியிருக்காங்க. அதுக்கு dhanush காதுக்கு வந்துருச்சுங்க. உடனே dhanush என்ன சொல்றாரு, முடிஞ்சா நீ வெளியே சொல்லு, வெளியே சொல்லு, என்ன பண்றோம் அப்படி உங்களை பொண்ணுங்களை நாங்க பசங்க என்ன டார்ச்சர் பண்றோம் அப்படின்னு ஐஸ்வர்யா டார்ச்சர் பண்ணியிருக்காருங்க dhanush. இப்போ ஐஸ்வர்யாவும் dhanushும் நல்லா ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல இந்த காதல் கொண்டேன் படம் இருக்கு இல்லைங்க, அதுலதான் dhanush நடிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அந்த படத்துல dhanush வந்து சின்ன பையன் மாதிரி தான் நடிச்சிருப்பாரு. ஆனா படம் வேற லெவல்ல ஹிட்டுங்க. எல்லாருமே dhanush கிட்ட ஃபோன் பண்ணி நேர்ல பார்த்து, ஏ dhanush செம்மையா படம் நடிச்சிட்டப்பா, எதிர்பார்க்கவே இல்லை, நீயா அது, ஆனா படம் வேற லெவல் ஹிட்டா இருக்குதுப்பா அப்படின்னு dhanushக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யாவும் ஃபோன் பண்ணி, dhanush உங்க படம் சூப்பரா இருக்குதுங்க, செம்மையா இருக்குது அப்படின்னு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ஃபோன் நம்பர் வந்து ஐஸ்வர்யா வந்து dhanushட ஃபோன் நம்பர் வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசுறாங்க. அது வந்து கொஞ்ச நாள்ல லவ்வா மாறுது. ரெண்டு பேரும் லவ்வை வந்து வீட்டுல சொல்றாங்க. ஆனா அந்த ஐஸ்வர்யாவோட அப்பா இருக்கார் இல்லைங்க ரஜினிகாந்த், அவர் ஒத்துக்கவே இல்லைங்க. உனக்கு நான் வேற மாப்பிள்ளை பாக்குறேன் அப்படின்னு ரஜினிகாந்த் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே இல்லை. dhanush வீட்லயும் ஒத்துக்கலைங்க. ஆனா ரெண்டு பேரும் நான் கல்யாணம் பண்ணா dhanush தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் கல்யாணம் பண்ணா ஐஸ்வர்யா தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் புடிவாதமா இருந்து எப்படியோ கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாங்க, சூப்பரா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் dhanush வந்து, ஐயோ dhanush நம்ம இவ்வளவு நாளா வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்தோம், இனிமேல் நம்ம வந்து superstarோட மருமகன், இனிமேல் வந்து நம்ம படம் நடிக்கிறது மட்டும் இல்ல, கதை எழுதுறோம், பாட்டு பாடுறோம், படம் எடுக்கிறோம், டைரக்ஷன் பண்றோம் அப்படின்னு வேற லெவல்ல வளர்ந்துட்டாருங்க dhanush. superstar மருமகன் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தாங்க பயங்கரமா க்ரோ அப் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலங்க, dhanushுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் இடையில சின்ன ஈகோங்க. அதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனா ரஜினிகாந்த்ல ஐஸ்வர்யா காலையிலே விழுந்துட்டாருங்க. ரெண்டு பேரும் இந்த குழந்தைக்காவது ஒன்னா சேர்ந்து வாழுங்கம்மா, இந்த பசங்களுக்காவது ஒன்னா சேர்ந்து வாழுங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு அப்படி என்ன ஈகோ இருக்குது, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழுங்க அப்படின்னு கெஞ்சி பார்த்துட்டாருங்க. ஆனா dhanush ஐஸ்வர்யாவும் ஒன்னா சேர்ந்து வாழ்ற மாதிரியே தெரியலங்க. dhanush வீட்டுல ஒரு பக்கம் பேசுறாங்க, ஏப்பா அந்த குழந்தைக்காக ஒன்னா சேர்ந்து வாழலாம்ல அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் பேசுறாங்க. ஆனா ரெண்டு பேரும் ஒத்துக்கவே இல்லைங்க. இப்ப டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை மீட் பண்றேன்.